நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் ரம்யா உலகநாதன். தமிழக அரசு வடமாநிலத்திற்கு தாங்கள் வழிபாடு நடத்த சிறப்பு ஏற்பாடுகளை செய்து வருவதற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த வடமாநிலத்தினர். சென்னையில் வடமாநிலத்தர் கொண்டாடும் துர்கா பூஜை தசரா திருவிழா நவராத்திரி விழாவை முன்னிட்டு சென்னையில் வசிக்கும் வடமாநிலத்தை சேர்ந்தோர் துர்கா பூஜை விழா பத்து நாட்கள் விழாவில் ஏழாம் நாள் பிரம்மாண்டமான துர்கை, முருகர், விநாயகர் சிலைகளை திறந்து வழிபாடு. பெங்காலி மற்றும் பீகார் மாநிலத்தவர்கள் ஒன்று சேர்ந்து சென்னையில் வாழும் அனைத்து குடும்பமும் கோலாகலமாக கொண்டாடும் துர்கா சிலை தசரா திருவிழா கொண்டாட்டம். சவுகார்பேட்டை புரசைவாக்கம் பாரிமுனையில் உள்ள பகுதிகளில் வியாபாரம் செய்து நீண்ட காலமாக சென்னையில் வசிக்கும் வடமாநிலத்தை சேர்ந்தோர் குடும்பத்துடன் ஒன்றிணைந்து சென்னையில் துர்கா தேவி சிலை வைத்து நவராத்திரி விழாவை கொண்டாடினர். சென்னை புதுவண்ணாரப்பேட்டை டோல்கேட் பகுதியில் அமைந்துள்ள ஐயப்பன் கோவிலில் பத்தொன்பதாவது ஆண்டு துர்கா சமிதி சார்பில் துர்காதேவி சிலை, முருகர், விநாயகர், லட்சுமி மற்றும் சரஸ்வதி சிலைகளை வைத்து வண்ண வண்ண பூக்களினால் அலங்காரம் செய்யப்பட்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு தினமும் காலை மாலை என சிறப்பு யாகம் ஓமங்கள் பூஜைகள் தூபதீப ஆராதனைகள் செய்யப்பட்டு பஜனைகள் மற்றும் துர்கையின் பாடல்கள் பாடி வழிபட்டு வருகின்றனர். நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள வடமாநிலத்தவர்கள் ஒன்றிணைந்து பூக்களினால் அலங்கரிக்கப்பட்ட துர்கா சிலைகளை சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி எடுத்து குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு தங்களது தொழில் வளரவும் குடும்ப நன்மைக்காகவும் துர்கையை வழிபட்டனர். இறுதி நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி சிலையை பட்டினப்பாக்க கடற்கரைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கடற்கரையில் கரைத்து வழிபடுவார் என்று தெரிவித்தனர்.
जो है दुर्गा पूजा, ये शारदीय नवरात्रा दुर्गा पूजा बोलते हैं इसको। यहाँ पे हमारे कमेटी जो है विश्व शांति के लिए यहाँ पे हाँ, उन्नीसवां उन्नीसवां वर्ष nineteen year nineteen year से हम लोग यहाँ पे दुर्गा पूजा का विश्व शांति के लिए हम लोग कर रहे हैं।
எல்லாருக்குமே வணக்கம். இது பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டில் இருக்க பிஹாரிஸ் அண்ட் பெங்காலிஸ் சேர்ந்து பண்ற பண்ற ஒரு துர்கை பூஜை. இது நைன்டீன்த் இயர் நாங்கள் கொண்டாடுறோம் இந்த பூஜைக்கு. இந்த பூஜையோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு பீஸ்க்காக பண்ணுறோம். இது எல்லாருக்குமே வந்து எந்த கஷ்டம் இல்லாமல் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு அந்த ப்ரேயரோட தான் இந்த பூஜை பண்ணுறோம். நைன் டேஸ் பூஜை இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவன்த் டே. செவன்த் டே தான் அம்மாவோட திரை அஹ், திறப்போம் நாங்கள். அண்ட் அம்மனை வந்து எல்லாரும் பார்க்க முடியும். இந்த பூஜையோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்னா women is not a weaker sex. So women empowerment is also one important component of the puja. So நாரி சக்தி பற்றி எல்லாருமே இது பற்றி இது எல்லாருமே இங்கே வருவாங்க, பேச அஹ், கொண்டாடுவோம். ஃபர்ஸ்ட் டே பார்த்து இன்னைக்கு செவன்த் டே பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன பசங்களை வந்து நாங்கள் வந்து அஹ், ச- சாப்பாடு கொடுப்போம். அண்ட் இது வந்து அம்மனை வந்து நம்ம சாப்பாடு கொடுக்குற மாதிரி அந்த தாட்ஸ்ல தான் இந்த பூஜை நம்ம ஆரம்பிப்போம். அண்ட் இன்னிலேருந்து த்ரீ டேஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து நைன் டேஸ் ஃபாஸ்டிங் பண்ணுவாங்க. அண்டு எல்லாமே சேர்ந்து இந்த பூஜை கொண்டாடுவோம். நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப thanks சொல்கிறோம். ஏன்னா அவங்க எப்போவுமே எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த மாதிரி பெர்மிஷன் இருந்தாலும் சரி, எங்களுக்கு எப்போவுமே முன் வந்து சப்போர்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி டென்த் டே நாங்கள் வந்து இது கடலில் மரீனா கொடு எட்டுன்னு போவோம். அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. அண்ட் அங்கே போகிற வரைக்கும் எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து வந்துன்னே இருக்கும். ஸோ இதுக்காக நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கும் ரொம்ப thanks சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பெஷலி யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, அந்த மாதிரி நார்த் ஸ்டேட்லேருந்து கூட நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் தமிழ்நாட்டிலேருந்து கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இங்கே நாங்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஐயப்ப சுவாமி ப கோயில் இது. அதனால அந்த கோயில்லேருந்து எல்லாருமே வந்து எங்களை நல்லா நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு ரிலீஜன் இல்லாமல், ஒரு பர்டிகுலர் ஸ்டேட் இல்லாமல் ஹோல் இந்தியா கொண்டாடுற மாதிரி இங்கே இருக்கும். பத்தொம்போதாவது வருஷம், நைன்டீன்த் இயர். கண்டிப்பாக இந்த மாதிரி செலிப்ரேஷன் எங்கள் ஊரில் எல்லாருமே பண்ணுவாங்க. ஒரு ஒரு சந்திலையும் இந்த மாதிரி பூஜை நடக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் இங்கேயும் பார்த்து இங்கே கொண்டாடுறோம். நாங்கள் டிஃப்ரென்ஸ் இது பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா சமூகம் ஒன்றா வந்துடுறாங்க. அங்கே வந்து குறிப்பிட்ட இடத்துல அந்த ஜ ஜனங்க மட்டும்தான் இருப்பாங்க. இங்கே ஆல் ஸ்டேட், ஈவன் ராஜஸ்தான்லேருந்து, குஜராத்லேருந்து, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், எல்லா இடத்துலேருந்து வந்து இங்கே பண்ணுறாங்க. அது ஒரு வித்தி வித்தியாசம். பீகாரில் பண்ணால் பீகாரில் இருக்க மட்டும்தான் பண்ணுவாங்க. வெஸ்ட் பெங்கால்லேருந்து அவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. தவிர்த்து தமிழ்நாட்டில் பண்ணால் எல்லாருமே சேர்ந்து வந்து பண்ணுறதுனால அங்கோட இங்கே நிறையவே கொண்டாடுறோம் நாங்கள். என் பேர் டாக்டர் கவிதா சிங். நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிறேன்.